Hi friends, Siragadikka Aasai serial predictions பார்க்கலாம். முத்து மீனா மேல எவ்வளவுதான் கோவம் இருந்தாலும் விஜயா திட்டும் போது கரெக்டா முத்து எதிர்த்து பேசிடுறாரு. அவ ஒன்னும் வீட்டு வேலைக்காரி கிடையாது, அவளுக்குரிய மரியாதை கொடுங்க. இப்போ புரியுதா? மீனா இல்லைன்னா உங்களால ஒரு வாய் காஃபி கூட குடிக்க முடியாது. இருக்கும்போது மூச்சுக்கு ஒரு தடவை திட்டிக்கிட்டே இருந்தீங்க, இப்ப புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு விஜயாவை முத்து திட்டிட்டு போயிடுறாரு. காலையில மீனாவை பாக்குற சீதா, என்னக்கா நீ இங்க வந்திருக்கிற? மீனாவோட முகத்தை பாக்குற சீதாவுக்கு எல்லா விஷயமும் புரியுது. என்னக்கா மாமா கோச்சிட்டு உன்னை வீட்டுல இருக்க வேண்டான்னு விரட்டிட்டாரா? நான் வேணா மாமா கிட்ட போய் பேசட்டுமா? சாரிக்கா, என்னோட லைஃப சரி பண்றேன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையை இப்படி கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சீதா வருத்தப்படுறாங்க. இத பாக்குற அருண் மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இவங்களுக்குள்ள ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்கு, இத அப்படியே ஊதி ஊதி பெருசாக்கி ரெண்டு பேரையும் பிரிச்சணும். இந்த மீனா பாவம் ஏழை விட்டு பொண்ணுதான், அதுக்குன்னு அந்த குடிகாரனுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. முத்து எந்த மாதிரி ஆளுன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். முத்து இனிமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, அதுதான் எனக்குரிய மரியாதை இருக்கும் இந்த வீட்டுல. அவனை எல்லாரும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க, அவன் வந்தாதான் நான் தாலி கட்டணுமா? ஏற்கனவே கல்யாணம் முடிச்ச என்னோட ஒய்ஃபுக்கு நான் தாலி கட்டுறதுக்கு அவன் பர்மிஷன் வேணுமா? இருடா முத்து, உனக்கு வைக்கிறேன் ஆப்பு அப்படின்னு அருண் யோசிச்சுட்டு, மீனா நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் வேணும்னா முத்துக்கிட்ட போய் பேசட்டுமா? இங்க பாருங்க, உங்க வாழ்க்கைய சரி பண்ண வேண்டியது என்னோட பொறுப்புங்க. நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆயிட்டேன்ல, நான் எல்லாமே சரி பண்ணிடுவேன். இந்த குடும்பம் ஏன் குடும்பங்க, சரியான வாழ்க்கைய அமைச்சு தரேங்க, முத்துவ மாத்திடுவோங்க அப்படின்னு அருண் பேசுறாரு. அருண் பேச்சுல பொடி வச்சு பேசுறாரு. ஆனா மீனாவுக்கும் சீதாவுக்கும் இது புரியாம ரொம்ப வெள்ளந்தியா மீனா சொல்றாங்க, சீதா இங்க பாரு உங்க வீட்டுக்காரர எப்படி பேசுறாருன்னு. இங்க பாருங்க, அவர் ஒன்னும் பெரிய குடிகாரன்லாம் இல்லைங்க, அவர் ஏதோ கோவத்துல குடிச்சிருக்காரே தவிர மத்தபடி ரொம்ப நல்ல மனுஷன் அவரு. எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். ஒரு 2-3 நாள் கோவமா இருப்பாரு, அப்புறம் தானா வந்து என்னைய கூப்பிட வந்துருவாரு. நான் இல்லைன்னா அவரால் இருக்க முடியாதுங்க. எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். என்ன பேசுனாலும் விட்டு கொடுக்காம பேசுறாங்க. என்ன பெரிய நல்லவன் நல்லவன, குடிகாரன் ரொம்ப திமிரா பேசுறான், வெறும் ஒரு டாக்ஸி ஓட்டுறான், இவன் பெரிய நல்லவனாக்கும். இருங்க, வெளிப்படையா சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரியாது, சரியா நான் செய்யறேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. நீங்க கவலையே படாதீங்க, நான் முத்துவ மாத்தி காட்டுறேன், உங்க வாழ்க்கைய சிறப்பாக்கி காட்டுறேன், உங்க வாழ்க்கைய சரி பண்றேங்க அப்படின்னு அருண் சொல்றாரு. மீனா சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருக்காங்க. அருண் முத்துவ பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்துவ பார்க்க போறாரு. நேரா போன உடனே, என்ன முத்து, நீ என்ன அவ்வளவு பெரிய மனுஷனா? நீ என்னமோ சவால் விட்ட, என் வீட்டு பொண்ணு என் பேச்ச மீறாது, நான் சொன்னாதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறோம் அப்படிலாம் பேசுன பாத்தியா? உன் வீட்டு பொண்ணு உன் சம்மதம் இல்லாம கல்யாணமே முடிச்சிட்டேன், அப்போ நான் தானே பெரியவன். அந்த கோவத்துல தானே நீ கல்யாண மண்டபத்துல இருந்து நேரா பாருக்கு போன, அங்க உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருந்த, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு.
உனக்கான மரியாதை அவ்வளவுதான் முத்து. நீ ஒரு ஆஃப்டர் ஆல் டாக்ஸி டிரைவர். அந்த வீட்டுக்கு தேவையான மாப்பிள்ள நான் தான். நான் படிச்சிருக்கேன், கவர்மெண்ட் வேலையில இருக்கேன். சீதாவுக்கு ஏத்த மாப்பிள்ள. சீதா பாத்தியா, ஏன் சொல்படிதான் நடந்தா, உன் சொல்படியா நடந்தா. இனி மீனா இருக்காங்க, மீனாவும் ஏன் சொல்படிதான் கேட்பாங்க. உன்ன மாதிரி படிக்காத குடிகாரனை கட்டிக்கிட்டு பாவம் மீனா ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கு. உன் வீட்லயும் ஒரு மரியாதையும் இல்லையாமே, ஒரு சர்வெண்ட் மாதிரி நடத்துவாங்களாமே அப்படின்னு அருண் பேசுறாரு. முத்துக்கு அருண் பேச பேச கோவமா வருது. இங்க பார், சீதாவை பத்தி நீ என்ன வேணா சொல்லு, நான் அதுக்கு ஒன்னும் சொல்ல மாட்டேன். ஆனா மீனாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. மீனா என்னோட ஒய்ஃப், அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் படிக்காதவன் தான்ப்பா, நான் குடிகாரன் தான், நான் டாக்ஸி ஓட்டுறவனே தான். இருக்கட்டும், உனக்கு என்ன கஷ்டம்? எனக்கு தாண்டா கஷ்டம். என்ன உனக்கு மட்டும்தான் அந்த வீட்டுல மரியாதை கிடைக்குதே? உன் மரியாதையை உடைச்சு உன்னை வேண்டான்னு எல்லாரும் தூக்கி எறிகிற மாதிரி செய்யட்டுமா அப்படின்னு அருண் சவால் விடுறாரு. முத்து கேக்குறாரு, ஓ சவாலா, பரவாயில்ல விடு. ஏன் எனக்கும் எதிரியே இல்லப்பா. சவால் விட்டு ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னு எனக்கும் தான் ஆசை. இந்த மாதிரி ஒரு போட்டி வந்தாதான் அதுல ஜெயிச்சு முத்து யாருன்னு நிரூபிக்க முடியும். நீ சவால் விடு அப்படின்னு முத்து நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறாரு. அருண் சொல்றான், நீ மீனா கிட்ட சொல்லிட்டீனா? நான் சொல்ல மாட்டேன்ப்பா, சத்தியம். கவர்மெண்ட் ஆபீசரை கொண்டது கூட நிறுத்து, ஆனா மீனா என்ன விட்டுட்டு போக மாட்டான். நான் கண்டிப்பா மாத்தி காட்டுறேன். உன்ன மீனா கிட்ட இருந்து பிரிச்சு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு மீனாக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் பார் அப்படின்னு பேசும்போது முத்துக்கு கோவம் வந்து அருணோட சட்டையை பிடிச்சு இழுக்கிறாரு. டேய் அப்படின்னு, என்ன கோவப்பட மாட்டேன், சவால் விட்டா ஜெயிப்பேன், மீனா கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்ன. சரிடா, சவால் தான். நான் மீனா கூட சண்டை தான் போட்டிருக்கேன், கோபம் தான் படுறேன், மீனாவை திட்ட கூட செஞ்சிருக்கேன். அவ என்ன வேண்டான்னு உதறி தள்ளிட்டு நீ காமிக்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஓகேடா பாக்கலாம் அப்படின்னு முத்து சவாலை ஏத்துக்கிறார். பின்வாங்க மாட்டீல? டேய் முத்துனா யாருன்னு நினைச்ச? சவாலை எதிர்த்து நின்னு ஜெயிக்கிறவன்டா, தோத்து போக மாட்டேன், பாக்கலாம், நீ நடத்து வேலைய அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. முத்து கோவத்தோட இருக்காரு. செல்வம் கேக்குறாங்க, என்னப்பா என்ன ஏதாவது பிரச்சனையா? ஒண்ணும் இல்ல செல்வம், இவன் என்னைய சீண்டி பாக்குறான், இவன் தான் எனக்கு நம்பர் 1 எதிரி. நான் சொல்லல, மனசுக்குள்ள வஞ்சனையா வச்சுக்கிட்டு இவன் பழி வாங்குறவன்னு கரெக்டா அவன் பழி வாங்குற படலத்தை ஆரம்பிச்சுட்டான். பாக்கலாம் அவனா நானான்னு ஜெயிச்சு காட்டுறேன். முத்துக்கும் இந்த சவால்னா சந்தோஷம்தான், எனக்கும் உடம்புல ரத்தம்லாம் சூடேறி சுறுசுறுப்பாகுது. கண்டிப்பா மீனாக்காக நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு முத்து கிளம்புறாரு. செல்வம், வெரி குட் முத்து, உனக்கும் இந்த மாதிரி ஆள் தான் கரெக்டு. ஆனா நீ தாண்டா அந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ள, நீ அதுக்காக கவலைப்படுறாத. மீனாவோ மீனாவோட அம்மாவோ உன்னெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு செல்வம் சொல்றாங்க. முத்து சவாரிக்காக கார் எடுத்துட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது கரெக்டா அருண் யூனிஃபார்ம்ல நின்னு மடக்குறாரு. அருண் தான் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி, அந்த காரை செக் பண்ணுங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அவனை ஃபைன் கட்ட வைங்க, அவனோட காரை சீஸ் பண்ணி 6 மாசம் அவன் ஓட்ட விடாம செய்யணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி விடுறான். முத்து கோவத்தோட வண்டி ஓட்டும் போது ஸ்பீடா வந்திருப்பாரு. ஏய் நிறுத்து, நீ என்ன ஓவர் ஸ்பீட்ல வர்ற அப்படின்னு டிராபிக் கான்ஸ்டபிள் நிறுத்துறாரு. ஓ நீயா, அந்த அருண் பயலோட ஃப்ரெண்டு தானே நீ? என் காரு ஓவர் ஸ்பீடு, அதுவும் இந்த குறுக்கு சந்துல. ஆமா நீ ஸ்லோவா தானே வந்திருக்கணும். யோ நான் ஸ்லோவா தான் வந்தேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஃபைன் கட்டியே ஆகணும் அப்படின்னு ஃபைன் போடுறாங்க. முத்துவும் ஃபைன் கட்டிட்டு போயிடுறாரு. இவன்ட்ட வம்பு வச்சுக்கிற வேண்டாம் அப்படின்னு. மறு தடவையும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி முத்துவோட காரை மடக்குறாங்க. அந்த தடவை போலீஸே எதிர்த்து நிக்கிறாரு. நான் எந்த தப்பும் செய்யல, நான் ஸ்பீடாவும் வரல, எதுக்கு ஃபைன் போடுறீங்க, ஏதோ திட்டம் போட்டு செய்யற மாதிரி இருக்கே அப்படின்னு வாக்குவாதம் பண்ணும் போதே முத்துவோட காருக்குள்ள ஏதோ ஒரு பார்சல் வைக்கிறாங்க. பார்சலை வச்சு முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அருண் உள்ள வந்து காரை செக் பண்ண, தேவையில்லாத பொருள்லாம் கடத்திட்டு போற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் இது ஏன் காரு, நீ போட்டி சவால்னு சொன்ன அது வேற, இது தொழில கெடுக்கிற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு முத்து கேக்குறாரு. சவால்ல எல்லாமே தான் வரும். கரெக்டா ஸ்ருதி வேற ஒரு ஆட்டோல வந்து இறங்குறாங்க. முத்து என்ன உங்க டாக்ஸில வந்தேன், இறங்கிட்டேன், மறந்துட்டு போயிட்டேன், என்னோட கிஃப்ட் பாக்ஸ விட்டுட்டு போயிட்டேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஒரு கிஃப்ட் பாக்ஸ்னு பின்னாடி சீட்ல இருந்து பாக்ஸ எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அருண் நிக்கிறாரு. என்ன மாப்பிள்ள சார் நீங்க இங்க நிக்கிறீங்க அப்படின்னு அருணையும் ஹாய் சொல்லிட்டு ஸ்ருதி பாக்ஸ் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அருண் அதுக்கப்புறம் அவங்க வச்ச ஒரு பார்சலை செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சீட்ல இருக்க பாக்ஸ் எடு அப்படின்னு மிரட்டி முத்துவா ஒரு திருட மாதிரி ட்ரீட் பண்றாங்க. பாக்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ஒரு பொம்மை கிஃப்ட் தான் இருக்கு. ஏய் என்னடா அதுக்குள்ள மாறி போச்சு, நீங்க வேற ஏதோ இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு அருண் பதறான். என்னப்பா இப்பதான் ஒரு பொண்ணு வந்து என் கிஃப்ட விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லி எடுத்துட்டு போச்சுல, பார்சலை மாத்தி எடுத்துட்டு போயிடுச்சு போல இருக்குப்பா அப்படின்னு ஃப்ரெண்டுங்க பேசுறாங்க. அருண் சொல்றான், ச்சே இந்த தடவை தப்பிச்சிட்டானே, எப்படி இவனை மாட்டி விட்டுறணும்னு நினைச்சனே. முத்து சிரிக்கிறாரு. என்ன டிராபிக் போலீஸே, நீ எதையோ என் காருக்குள்ள வச்சு எடுத்து என்ன மாட்டி உள்ளான்னு நினைச்சியாக்கும், கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் என்னை காப்பாத்துவான், நீ ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடு, கடைசி நீ தான் மாட்டுவ அப்படின்னு முத்து சொல்லிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஸ்ருதி பின்னாடியே திரும்பி வந்து, என்ன சார் நான் வாங்கின கிஃப்டே இங்க இல்ல, இந்தாங்க அப்படின்னு அருண் கையில இந்த பார்சலை கொடுத்துட்டு கிஃப்ட வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அருண் அந்த நேரத்துல தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை வச்சிருக்காரு. பின்னாடியே வர போலீஸ், என்ன அருண் கிட்ட இது இருக்கு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முத்து கார் எடுத்துட்டு மூவ் பண்ணி கொஞ்சம் தூரத்துல கார் நிறுத்திட்டு திரும்பி வராரு. என்ன அருண் நீங்க இந்த கையில வச்சிருக்கீங்க? ஏய் வாங்கி செக் பண்ணி பாருங்க அப்படின்னு போலீஸ் ஜீப்ல வந்த உயர் அதிகாரிகள்லாம் அருண் கிட்ட இருக்க பார்சலை வாங்கி செக் பண்றாங்க. சார் இது தடை செய்யப்பட்ட அந்த பொருள் தான் சார், உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு அருணை புடிச்சு கேக்குறாங்க. அருண் வசமா போலீஸ் கிட்ட மாட்டுறாரு. முத்து சொல்றாரு, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், என்ன மாட்டி உள்ளான்னு நினைச்சியா அருணு, நீ ஏன் தொக்கா மாட்டிக்கிட்டியா? இப்பதான் சொன்னேன் கடவுள் இருக்காருன்னு. கடவுள் இருக்காரு, என்னையவா மீனாவை விட்டு பிரிக்கிறேன்னு நினைச்சேன். இப்ப நீ ஜெயிலுக்குள்ள போ, சீதா உன்னை விட்டுட்டு வேணான்னு தானா விலகிடுவா அப்படின்னு முத்து அருண் கிட்ட சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.